விஷயம் என்னன்னாக்கா செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லக்கூடியது, சுய அன்பு. என்னது செல்ஃப் லவ்வா? என்னது என்ன நானே விரும்பணுமா? அது எப்படி சாத்தியம்? அவன் மற்றவங்க தானே என்ன விரும்பணும், நானே என்னை எப்படி விரும்புறது? இப்போ நீங்களே உங்களை விரும்பலைன்னா மற்றவங்க எப்படி உங்களை விரும்புவாங்க? ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். என்ன பண்ணணும்? தன்னைத்தானே விரும்புறதுக்கு முயற்சி பண்ணணும். சுய அன்பை நம்ம வளர்த்துக்கணும், அதிகப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணணும்? என்ன நான் ஏற்றுக்கணும். இதான் என் உடம்பு, இதான் என் லைஃபு, இதான் என் முகம், இதான் என் கலர், இதான் என் அழகு, இதை நான் ஏற்றுக்கிறேன், இதான் என் லைஃப், இதை நான் ஏற்றுக்கிறேன். ரொம்ப எளிமையான சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு நோட் புக் எடுத்துக்கிட்டு உங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமைகள், உங்களுடைய அழகு, உங்களுடைய எபிலிட்டிஸு, உங்கள்கிட்ட இருக்க நல்ல குணங்கள், நல்ல பர்சனாலிட்டி, நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸ், உங்கள் லைஃப்பில் நடந்த நல்ல விஷயங்கள், இவைகளை நீங்கள் நோட்டில் எழுதி அவைகளுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். நம்ம என்ன நினைக்கிறோம்? மற்றவங்க என்ன விரும்பணும், மற்றவங்க வந்து என்கிட்ட I love you சொல்லணும், மற்றவங்க என்ன பாராட்டணும், கொஞ்சணும், இதையே நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். மற்றவங்க என்னை பார்த்து குறை சொல்லக்கூடாது, இதெல்லாம் நடக்காது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? என்ன தான் நான் விரும்பணும், நான் என்ன பார்த்துக்கணும், என்ன நான் ஏற்றுக்கணும், என்ன நானே பாராட்டணும்.